கார்ப்பரேட் நிறுவனம் பெரும்பாலான நேரம் ஊழியர்களிடம் முடிந்த அளவுக்கு வேலை வாங்க வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாக இருக்கும். அந்த வகையில் வேலை முடியும் ஒரு நிமிடம் முன்பவே கிளம்பும் ஊழியர்களுக்கு நிறுவனம் எச்சரிக்கை விடுக்கும். அனுப்பிய நோட்டீஸ் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அப்படி பரவி வரும் இந்த நோட்டீஸில் உங்கள் வேலை நேரம் ஐந்து மணிக்கு முடிகிறது, ஆனால் அதுவரை நீங்கள் காத்திருப்பது கிடையாது, எல்லாரும் ஐந்து மணி தான் வெளியேற வேண்டும் என்று விதி இருக்கிறது. நீங்கள் ஒரு நிமிடம் முன்னதாக நான்கு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு கிளம்பி விடுகிறீர்கள். இது பல மாதங்களாக தொடர்ந்து வந்ததை நாங்கள் கவனித்தோம். இனியும் இதை பழக்கமாக்கிக் கொள்ளாதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளது. இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.